அவர் தந்திருக்கின்றார் இந்த சைவ வினாவிடையிலே. அப்போ வாகனப்படினால இதை போய் எங்கே கேட்கலாம் எங்கே பார்க்கலாம் என்று பல பேர் குறப்பட்டு கொண்டார்கள், இப்படி ஒரு புஸ்தகம் இல்லையே என்று சொல்லி.
ம். அப்படி இல்லை, அது அறியாமை.
அப்படி இல்லை, ஏற்கனவே இருக்கின்றது சைவ சமய வினாவிடை.
ம். ஆமாம். ம்.
அதனுடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ஸும் இருக்குது.
ஓமாம்.
நாங்கள் எங்களுடைய இணையதளத்திலையும் அதை தலைமையேற்றி இருக்கின்றோம்.
போட்டிருக்கிறீர்கள். நல்லது.
அப்போ இந்த சைவ வினாவிடையிலே எங்களுக்கு இருக்கிற கேள்விகள் எல்லாவற்றுக்குரிய பதில்களும் உண்டு.
பதில்களும் இருக்க போகிற. ம்.
அப்போ அந்த அந்த பதில்களை அங்கே காண அதில் கிடைக்காத பதில்களை மற்ற இடத்துல தேடலாம், அது வேறு.
ஆமாம்.
நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் இந்த காப்பி ஒன்று கட்டாயம் வச்சிருக்கணும், ஹார்ட் காப்பி ஒன்று.
அதில் உண்மையிலே டாக்டர், எங்களுக்கு இப்போ ஆரம்ப நிலையில் நாங்கள் படித்த காலங்களில் எங்களுக்கு ஒரு சமயம் ஒரு பாடமாக இருந்தது. இப்போ அந்த நேரத்தில் இவ்வாறான பாடல்கள் சைவ வினாவிடை கூட எங்களுக்கு ஒரு நூலாக இருந்தது. இப்பொழுது அது அப்படியே அருகி போய் எங்களுடைய சமயத்தின் முக்கியத்துவத்தை விளங்காமலே நாங்கள் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
யாத்திரை செல்பவர்கள் சிதம்பரத்திலே போனால் அங்கே மாலைகட்டி தெரு இருக்கின்றது, கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கின்றது, நடந்து போகலாம்.
ம்.
அங்கே ஆறுமணாவளுடைய நிலையம் இருக்கின்றது.
ம். ம்.
அந்த நிலையத்திலே போய் நீங்கள் அந்த ஆறுமணாவுடைய நிலையம், அவர் அங்கே ஆறுமணார் மண்டபம் ஒன்றும் இருக்கின்றது,
அவர் பாடசாலையும் அங்கே நிறுவியிருந்தார்.
மத்திய இருக்கின்றது.
ம்.
அங்கே இந்த புஸ்தகங்கள் விலைக்கு கிடைக்கின்றன. சைவ வினாவுடைய ரெண்டாம் புத்தகம் இந்திய விலையிலே 18 ரூபாய்.
ஓ,
18 ரூபாய் என்றால் இங்கே வந்து எங்களுக்கு ஒரு 40 சதத்துக்கு கிட்ட வரும், 40-45 சதம்.
வரும். ம்.
அப்போ 18 ரூபாய் இது ரெண்டாம் புத்தகம். முதலாம் புத்தகம் இதை விட குறைவு.
ம்.
அப்போ இந்த புஸ்தகத்தை ஒரு டாலருக்கு விட குறைவு இந்த பெறுமதி.
ஆமாம் ஆமாம்.
ஆகவே அதை பெற்றுக்கொள்ளலாம். அங்கே அந்த ஒரிஜினல் பதிப்பு அந்த அதே விதமாக அந்த முதலாம் புஸ்தகம் ரெண்டாம் புஸ்தகமாக இருக்கின்றார்கள்.
ம்.
அதை விட வேறு பல இடங்களிலையும் இந்த சைவ வினாவிடை பதிக்கப்பட்டிருக்கின்றது. சில இடங்களிலே கொஞ்சம் மாற்றி மாற்றி என்று அவர்கள் விஷயங்களை மாற்றவில்லை.
ம்.
முதலாம் வினாவிடையில் இருக்கிற சில வினாக்களுக்கு ஒரு முதலாம் வினாவிடை ஒரு லெவலில் மறுமொழி, ஒரு சர்டன் லெவல்.
ஓ. ம்.
ரெண்டாம் வினாவில அதே கேள்வி வரும், ஆனால் இன்னொரு கொஞ்சம் கூடிய லெவலில் அதுக்கு கூடிய ஸ்டாண்டர்டில் விடை இருக்கும்.
ஆனால் கூடிய விளக்கம்
அதே சில பேர் அது ரெண்டையும் ஒன்றாக சேர்த்து ரெட்டி தின்ற வினாக்களை எடுத்துவிட்டு அந்த ரெண்டாம் அப்படியான பதிப்புகளும் வந்திருக்கின்றன.
வந்திருக்கின்றன. ஆ.
ஆகவே ஆனால் ஒரிஜினல் ஆறுமணாளர் பதித்த பதிப்புகள் என்றால் ஆறுமணாளருடைய அங்கே இருக்கின்றது. அந்த ஆறுமணாளுடைய அறக்கட்டளை ஆறுமணாளர் நிலையம் மாலைகட்டி தெருவிலே சிதம்பரத்திலே இருக்கின்றது.
ம்.
போகிறவர்கள் அங்கே போய் அதை விசாரித்து தற்செயலாக அங்கே அது அந்த நிலையம் மூடி இருந்தாலும் கூட பக்கத்தில் இருப்பவர்களை விசாரித்தால் அங்கே இருப்பவர்களுக்கு அழைப்பு விடுத்து உடனே உங்களுக்காக வந்து அந்த புஸ்தகம் எடுத்து தருவார்கள்.
ம். ஓமோமோ.
அதை அந்த பயனை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
உங்களுக்கு மேலும் பிரதிகள் ஏதாவது தேவைப்பட்டால் எங்களிடம் முற்பதிவு செய்தால் நாங்கள் அங்கிருந்து எடுப்பித்தும் அந்த பிரதிகள் தரக்கூடியதாக இருக்கும்.
சரி, கொடுப்பீர்கள். ஓ, நன்றி டாக்டர். இப்போ இதில் ஒரு கேள்வி இங்கே ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். அந்த கேள்வியோடு நாங்கள் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன்.
கேள்வி என்னென்றால், இந்த மறுபிறப்பு உண்மையானால் அதுவும் பாவம் செய்தால் புழு பூச்சியாக பிறக்க வேண்டி வரும் என்றால் புழு பூச்சி என்ன நன்மைகளை செய்ய முடியும்? மனிதனாக பிறக்க இதை எப்படி நம்புவது? நன்மை தீமை விளங்குவதற்கு விளங்க அவற்றுக்கு ஆறாம் அறிவு பகுத்தறிவு இல்லையே. அந்த புழு பூச்சிகளுக்கு பகுத்தறிவில்லை. அவைகள் என்னென்று இந்த இதனை பேர்ந்து பிரம்பு திரும்பவும் மனிதனாக பிறக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி வருகிறது. இப்போ இதோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நான் இங்கே எடுத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த மறுபிறப்பு, முன்ஜென்மம் என்றெல்லாம் இந்த தொலைக்காட்சியிலே மிகவும் பிரபலமாக அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். நேற்று நான் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன் டாக்டர், இந்த விஜய் டிவியில் முன்ஜென்ம நிகழ்ச்சி.
முன் ஜென்மத்தை பற்றி
அதிலே ஒருத்தர் தான் வந்து இந்த ஹிப்னோட்டிசம் அதில் தான் ஆராய்ச்சிகள் செய்ததாக ஒரு பெண்மணி சொல்கிறார். அவர் அமெரிக்காவிலும் நான் போய் இதில் பாண்டித்தியம் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி அவர் அந்த ஹிப்னோட்டிசம் முறையிலே சிலரை அப்படி ஒரு மயக்க நிலையிலே கொண்டு போய் அவருடைய முன்ஜென்மத்தை பற்றியெல்லாம் கேட்கின்ற எல்லாம் நீங்களும் பார்த்திருப்பீர்கள் நினைக்கிறேன்.
விவரங்களை எடுக்கின்றார்
நேயர்கள் பலருக்கு இப்போது அது ஒரு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியாக போகிறது. இதை பற்றி சிலர் கொஞ்சம் குறைபாராகவும் கூறுகிறார்கள். அதாவது வந்து இவர்கள் இது அது அப்படி ஒரு உண்மையும் அதில் இல்லை, அதே ஒரு செட்டப் கேம் மாதிரி இவர்கள் ஏற்கனவே தயார் செய்து அவர்களை அப்படி பேச வைக்கிறார்கள் என்ற மாதிரியான ஒரு அபிப்பிராயம் மக்களிடையே உங்களுக்கு தெரியும் தானே, எல்லாத்துக்கும் ஒரு எதிர்ப்பும் இருக்கும்.
இருக்கின்றது.
அப்போ அதை பற்றியும் நாங்கள் இந்த விஷயத்தில் கதைக்கலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக இந்த இவருடைய மறுபிறப்பு உண்மையானால் அதை பற்றி நாங்கள் பல முறை பேசியிருக்கிறோம். இந்த மறுபிறப்பு அதனுடைய தாற்பயங்களை நீங்கள் ஏற்கனவே பேசியிருக்கிறீர்கள்.
மறுபிறப்பு உண்மையை ரெண்டு விதமாக அணுகலாம்.
ம்
முதலாவது, இறந்த பின்னர் மீண்டும் பிறப்பு உண்டு என்ற உண்மை இந்து சமய மரபிலே இருக்கின்றது.
உண்மை ம்
சைவர்கள், வைஷ்ணவர்கள், சாக்தர்கள் எல்லாருக்குமே இருக்கின்றது.
எல்லாருமே
பௌத்தர்களுக்கு இருக்கின்றது, சமணர்களுக்கு இருக்கின்றது.
ம்
ஆதி காலத்திலே கிறிஸ்தவர்களுக்கும் இது இருந்தது.
ஓஹோ, ஆரம்பத்தில் இல்லை.
ஆரம்பத்தில் இருந்து இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலே அவருக்கு ஞான ஸ்நானம் கொடுத்த யோவான் என்றொருவர் இருந்தார்.
ம் ம்
அந்த யோவானை பற்றி கேட்கின்ற பொழுது அவரை கேட்கின்றார்கள், நீர்தான் எலியாவா என்று கேட்கின்றார்கள்.
ம் அவருடைய முற்று
எலியா என்பது அவருக்கு முன்னர் வாழ்ந்து மறைந்து போன ஒரு தீர்க்கதரிசி. அப்ப அவர் மீண்டும் பிறந்து வருவார் என்ற நம்பிக்கை இருந்ததில் தானே கேட்கின்றார்கள்.
ஓம் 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 ம் ம்
அதே மாதிரியாக அவரை நீர்தான் மெஸ்ஸையாவான்னு கேட்க, இல்லை இல்லை, அவருடைய வருகைக்காக தயார்படுத்த வந்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றார்.
கேட்குறாரு. ம்
இதே மாதிரியாக இயேசு கிறிஸ்து ஒருமுறை தன்னுடைய சீடர்களை கேட்கின்றார், என்னை பற்றி மற்றவர்கள் என்ன பேசிக் கொள்ளுகின்றார்கள் என்று.
ம்
அப்போ அவர்கள் சொல்லுகிறார்கள், நீர்தான் எலியாவோன்றும் பேசுகின்றார்கள்.
கேட்கிறார்கள்.
அதாவது முன்னர் வந்து போன தீர்க்கதரிசி திருப்பி வந்திருக்கார். அப்போ அதிலே இருந்து அங்கே மறுபிறப்பு நம்பிக்கை இருந்திருக்கின்றது.
மறுபிறப்பு
எல்லாரும் பிறக்காவிட்டாலும் கூட இந்த ஞானிகள் மகான்கள் என்றாலும் திருப்பி வருவார்கள் என்ற நம்பிக்கை அங்கே இருந்திருக்கின்றது.
சிலர். ம் ம்
இது சமயங்களிலே.
ம்.
அடுத்ததாக இந்த விஞ்ஞானத்திலே எடுத்துக்கொண்டால் நீங்கள் சொன்ன மாதிரி அதை சொல்லுவார்கள் மனோவசியம்.
ஓ, பல விஷயங்கள். ம். ஓ, ஹிப்னோட்டிசம்.
ஹிப்னாட்டிசத்துக்கு பேர் மனோவசியம். அந்த ஹிப்னாட்டிசம் பண்ற பொழுது என்ன நடக்கின்றது என்று கேட்டால் பலருக்கு இதை இந்த மனோவசியம் பிறந்த முறையை தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம். அதான் முக்கியம். ம்.
அதாவது வந்து சிலருக்கு மனத்திலே தன்னறியாத கவலைகள் இருக்கும், சில இன்ஹிபிஷன்ஸ் இருக்கும்.
ம்.
சில பேருக்கு இன்டர்வியூக்கு போனால் ஃபேஸ் பண்ண இயலாது, சில பேருக்கு தனிப்பட்ட இடத்துக்கு போக இயலாது, சில பேருக்கு கரப்பான் பூச்சியை பார்த்தா அந்த கட்டிடத்தை விட்டு ஓடி விடுவார்கள்.
ஓமோ. சில பேருக்கு தண்ணீரை கண்டால் பயம்.
இப்படி தன்னறியாத பயங்கள் இருப்பதை கண்ட சில விடயங்களுக்கு இந்த ஆள் மனதிலே சில சம்பவங்கள் குழந்தை பராயத்திலே அல்லது வளர்ந்த பிறகு நடந்த பராயங்கள், வளர்ந்த பிறகு நடந்த சம்பவங்கள் கூட எங்களை அறியாமல் அங்கே பதிந்திருக்கின்றன.
ம்.
Tip of the iceberg என்று சொல்லுவார்கள்.
subconscious. ஓஹோ!
கான்சியஸ் மைண்ட்ல இருப்பது தெரியும் அறிவு நிலையில, சப்கான்சியஸ் மைண்ட்ல இருப்பது எங்களுக்கு தெரியாது.
தெரியும். ம். தெரியாது. ஆழ்நிலை.
அப்ப அது வந்து கனவுகள்ல வெளிப்படும் வேறு விதமாக திரிவுபட்டு, மற்றது இப்படி இனங்காண முடியாத பயம், தயக்கம், கட்டுப்பாடு போன்றவற்றினூடாகவும் வெளிப்படும்.
ம், ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்ப இவற்றை காட்டுவதற்காக இந்த ஆழ்நிலை உறக்கத்துக்கு கொண்டு சென்றார்கள். இந்த இவர்களை ஒரு ஆழ்நிலை உறக்கத்துக்கு கொண்டு சென்றால் இதுல முதல் சிக்மண்ட் ஃப்ரைட் என்றவர் அவர் வேறு ஒரு விதமாக செய்தார்.
ம்.
அவர் ஃப்ரீ அசோசியேஷன் டெக்னிக் என்று அந்த கதைக்க வைத்தே கொண்டு வந்தார்.
செய்தார். ம். கொண்டு வர.
இவர்கள் ஆழ்நிலைக்கு கொண்டு போன பொழுது இவருடைய சிறு வயதிலே நடந்த சில சம்பவங்கள் அவர்களுக்கே தெரியாமல் அவருடைய மனதிலே புதைந்திருக்கிற சில சம்பவங்கள் வெளிக்கொணரப்பட்டன. இந்த பயங்களுக்கு, இந்த பீதிகளுக்குரிய காரணங்கள் கண்டறியப்பட்டன.
ம்ஹ்ம்.
அப்ப இதனூடாக பல சம்பவங்கள் எமக்கு நடந்தது, ஆனால் எமக்கு வெளி மனத்துக்கு தெரியாமல் இருப்பது ஆழ் மனத்திலே இருப்பது வெளிக்கொணரப்பட்டது.
ம்.
இதுதான் மனோவசியம். இதனூடாக சில சிகிச்சை முறைகள் இன்றளவு நடைமுறையில் இருக்கின்றன.
ஹிப்னோதெரபி.
இப்படி சில பேரை மனோவசியத்தினூடாக அந்த மன உறக்கத்திலே கொண்டு செல்லுகின்ற பொழுது சில பேர் போவார்கள், பல சின்ன வயசு வரைக்கும் போவார்கள். ஒரு குழந்தை எழுத்து நடக்க துவங்குற காலத்துக்கு கூட அவர்கள் போய் தங்களுடைய மெமரியை ரெக்கார்ட் பண்ணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சிலர் இப்படி கொண்டு வந்த பொழுது சடுதியாக அவர்கள் இன்னொரு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் லைஃப் செட்டப் எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல துவங்கினார்கள் சில பேர்.
சொல்ல சொல்றார்.
இதுக்கும் இவர்களுடைய இந்த வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
தொடர்பும் இருக்காது.
அப்ப இந்த பதிவுகள் பல ஆண்டாண்டு காலமாக பதியப்பட்டு வந்திருக்கின்றன. உளவியல் துறையிலே, மனோவியல் துறையிலே இவையெல்லாம் பதியப்பட்டு வந்திருக்கின்றன.
ம்.
இந்த சம்பவங்கள் இந்த வாழ்க்கைக்கு தொடர்பில்லாதபடியினாலே ஒரு நிலைக்கு மேலே அவருடைய மனத்தை கொண்டு செல்லுகின்ற பொழுது அது ஆழ்ந்த பதிவில் இருக்கின்ற முற்பிறவி நிகழ்வுகளை கொண்டு வருவதாக இருக்கலாம் என்ற நம்பிக்கை வரக்கூடியதாக இருந்தது.
ம்ஹ்ம். ம்.
இதுதான் இந்த இதுடைய தாற்பயம். இதிலே சிலவற்றை ஒரு சிலர் மேலும் ஒரு ஆராய்ச்சி முறையில எடுத்துக்கொண்டு அவர்கள் சொன்ன இடங்களுக்கு போய் பார்த்து சொன்ன இடங்கள், சம்பவங்கள், பெயர்களை கண்டறிந்து அந்த உண்மைகளை எழுதியிருக்கின்றார்கள்.
பார்த்து அது உண்மையா
இது கேஸ் ரிப்போர்ட்ஸ், இண்டிவிஜுவல் கேஸ் ரிப்போர்ட்ஸாக இருக்கின்றன.
நூலாகவும் வந்திருக்கு.
அது இருக்கின்றன. இதுதான் இதனுடைய தாற்பயம்.
ம்.
அப்ப இந்த முறையில தான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப மறுபிறப்பு உண்டா இல்லையா என்பதற்கு இவ்வளவு தரவுகளையும் நாங்கள் தந்திருக்கிறோம்.
ஓமோ.
எங்களுடைய சமயத்திலே மாணிக்க வாசகர் சொல்லுகின்றார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்.
முனி
ஸ்தாவரம் என்றால் என்னென்றால், நான் இன்றைக்கு தாவரம் என்றால் பிளான்ஸ் தான் சொல்றோம்.
சொல்லுவோம்.
ஸ்தாவரம் என்றால் அசையாத பிறப்புகள் எல்லாம் ஸ்தாவரம்.
ஓஹோ!
சங்கமம் என்றால் அசைகின்ற உயிர்கள்.
பொருட்கள் எல்லாம்
இப்போ ஊரிலே நாங்கள் எங்களுடைய சொத்து பத்துக்களை எல்லாம் எழுதி வைக்கின்ற பொழுது ஸ்தாவர சங்கம சொத்துக்கள், அசையும் சொத்து, அசையா சொத்து, மூவபிள் அண்ட் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் என்று போடுவோம்.
ஓ! சொத்து. ம்ஹ்ஹ்ம்.
வக்கீல் மேல எழுத உறுதி எழுதுகிற பொழுது எழுதுவார்கள்.
அது ம்.
அப்ப இங்கே தாவரத்துல வந்து ஸ்தாவரம் என்றால் அசையாத உயிர்கள். கல் பாறை அசையாத உயிர், மரம் அசையாத உயிர்.
ம்.
அசைகின்ற உயிர்கள் விலங்குகள், மிருகங்கள், பறவைகள். அப்ப இந்த சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் அவர் சொல்லுகின்றார். இதில் சிலர் சொல்வார்கள் கல்லாய் மனிதராய் என்று சொல்லி இருக்குது.
ஓ!
இது கல்லாய் என்று சொன்னது எழுதப்பட்டது எழுத்து பிழையா வந்திருக்க வேணும் வீடுகள்ல.
ஓ!
இது கல்லா மனிதராய், அதாவது கற்காத மனிதராய் என்று சில பேர் சொல்லுவார்கள்.
ஓஹோ! கற்காத சொல்லுவாங்க. ஆ.
அப்படி அல்ல, கல்லுக்கும் உயிருண்டு, கல்லுக்கும் உயிருண்டு.
கல்லுக்கும்
வேண்டுமென்றால் விஞ்ஞானத்திலே பாருங்கள், என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸில் ஒன்று கோரல்ஸ், முருகைக்கற்கள்.
முருகை கற்கள்.
முருகைக்கற்கள் கோரல்ஸ் வளருகின்றன.
ம்.
பல வண்ண முருகைக்கற்கள் கடலுக்கு கீழே இருக்கின்றன.
ம்.
அது ட்ரிப் போய் நாங்கள் இன்றைக்கு இலங்கையில கூட பென்தோட்டையில போனால் அந்த போட் ட்ரிப் போகும்.
ம்.
போட்ல கீழே கிளாஸ் பேஸ் இருக்குது, அதுக்கால கடலுக்கு கீழே இருக்கிற வண்ண வண்ண முருகைக்கற்களை பார்க்கலாம்.
அதுக்கு
இது கூட அருகி கொண்டு போகின்றது. அவற்றுக்கும் பிறப்புண்டு, வளர்ச்சியுண்டு, இறப்புண்டு.
ம்ஹ்ஹ்ம்.
அதாவது முருகை கற்களை கட்டிடத்துக்கு கூட பாவித்திருக்கின்றார்கள்.
ஓம், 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 ஓம்.
மிகவும் உறுதியான கற்கள் இருந்தாலும் கூட மிகவும் உறுதியான கற்கள்.
கற்கள். ம். ஓமோ.
நான் படித்த யாழ்ப்பாண கல்லூரியில் ஒரு பகுதி கட்டிடம் முருகை கட்டிடம்.
தனியா.
அதை சமீப காலத்தில் இடித்து திருப்பி கட்டுவதற்கு இடிப்பதற்கே மிகவும் கஷ்டம். அப்ப பூச்சி எடுத்து போட்டு திருப்பி பூச்சி பூசி கட்டி விட்டார்கள்.
அவ்வளவு வைரம்.
அவ்வளவு வைரமான கற்கள் இந்த முருகை கற்கள் என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ்.
ம்.
அது மட்டுமல்ல, எமது சிற்ப சாஸ்திரத்திலே கற்களிலே ஆண்கள் பெண்கள் அலிக்கல் என்ற வேறுபாடு ஒன்று.
ஓமோ.
சிற்ப சாஸ்திரம் தெரிந்தவர்கள் அதை தட்டி நாதம் எழுப்பி அந்த நாதத்திலிருந்து அந்த ஆண்கல்லா பெண்கல்லா அலிக்கல்லா என்று வேறுபடுத்துவார்கள்.
ஆண்கள் தான் ஆண் தெய்வ விக்கிரகங்களுக்கு பாவிக்க வேண்டும், பெண்கள் தான் பெண் தெய்வ விக்கிரகங்கள் செய்வதற்கு பாவிக்கப்பட வேண்டும், அலிக்கற்கள் படிக்கட்டுக்கள் பீடங்கள் போன்றவற்றுக்கு பாவிக்கப்பட வேண்டும்.
ம். ஓ!
இது வந்து ஒரு வைத்தியர் எப்படி ஒரு ஸ்டெதஸ்கோப்பை வச்சு இருதய துடிப்பை அறிந்து இது இருதயத்தில் மைட்ரல் ஸ்டெனோசிஸ், இது இருதயத்தில் மைட்ரல் இன்காம்பிட்டன்ஸ், இது ஹார்ட் பிளாக், இது ஹார்ட் ஃபெயிலியர் என்று எப்படி சொல்லுகின்றாரோ அதே மாதிரியாக சிற்ப சாஸ்திரத்தை படித்து உணர்ந்த சிற்ப வல்லுனர் இந்த நாதத்தை தட்டி எழுப்பி கல்லிலே இது ஆண் கல்லா பெண் கல்லா அலிக்கல்லா என்று சொல்லுவார்.
ம். அப்படியா? அது
அவை கல்லுக்கும் உயிர் உண்டும்.
உயிருண்டு.
அடுத்து அவருடைய கேள்வி என்று கேட்டால், இதுக்குத்தான் உயிர் இருக்குது, ஆனா பகுத்தறிவு இல்லையே.
அ. இல்லையே.
ஓரறிவு அதுவே, ஓரறி அதுவே உற்றறிவு அதுவே, கல் புல்லும் மரணும் ஓரறிவினவே. இது தொல்காப்பியத்தில் இருக்குது.
ம். ம்.
அதாவது தாவரங்கள் விலங்குகளுக்கு ஒரு அறிவு தான் இருக்கு, தொடுகை உணர்ச்சி தான் இருக்குது.
அறிவுதான்.
அப்ப தொடுகை உணர்ச்சி மட்டும் இருந்தால் அது எப்படி தன்னுடைய கர்மாவை கழித்து இஞ்சால வந்து வரப்போகிறது என்றது கேள்வி.
என் ம்.
அதனுடைய என்னென்று கேட்டால், ஒரு மரமாக பிறந்துட்டோம் என்று வைத்தால் இந்த மரம் வந்து ஒரு இடத்திலேயே தரித்திருந்து, தாவரம் இல்லையா, அப்ப மூவ் பண்ண இயலாது, வெயிலில காய்ந்து மழையில நினைஞ்சு குளிர்ல குளிர்ந்து இல்லையா, அந்த குளிர்களுக்கு மழையில பிறந்து அந்த அந்த குளிரில வாடி அந்த தன்னுடைய காற்றில உலைந்து தன்னுடைய கர்மாவை கழிக்கின்றது.
ம். ம்.
அசையலாது, பனி என்றான வெயில் என்றான காத்தென்றான குளிர் என்றான அதுல இருக்குது. அதுக்கு தொடுகை உணர்ச்சி இருக்குது. தொல்காப்பியர் சொல்லிட்டார், உற்றறிவு அதுவே.
ஆமாம். ஆமாம்.
உற்றண்டா தொடுகை, ஊரு தொடுகை உணர்ச்சி.
உற்று. ம்.
தொட்டா சுருங்கியை பார்த்தா தொட்ட உடனே சுருங்கு.
சுருங்கிரும்.
அப்ப இவ்வளவு உணர்வும் அதுக்கு வருகிறது தானே. அப்ப அது செய்த கர்மாவை இந்த சூடு குளிர் காத்து உளைச்சல் ஒரு இடத்திலேயே நின்று கழிக்குது, கர்மா கழியுது.
ஓஹோ!
அது மட்டுமல்ல, தன்னை நாடி வரும் உயிரினங்களுக்கு நிழல் தருகுது, உறைவிடம் தருகுது, காற்றை சுத்திகரிக்குது, வாயுமண்டலத்தை சுத்தமாக்குது, பூ தருகுது, காய் தருகுது, கனி தருகுது, விறகு தருகுது, உணவு தருகிறது, தனது உடலை கூட மரமாக தருகிறது நாங்கள் கட்டிடம் கட்டுவதற்கு.
ம். ம். சுத்தமாக்குதோ! ஒட்சன் வெளியிடுதோ! ஓ! அது
இதெல்லாம் அது நல்வினை. பாத்தீங்களா, தீய கர்மா கழியுது, நல்ல கர்மா வருகுது.
கழியுது.
இதுலேயும் சில மரங்களோட பூச திரவியங்கள் வந்துடும். என்னென்ன, சந்தன மரம் வந்தா சந்தனம் வந்து சுவாமிக்கு போறது, ஒரு வில்வ மரம் வந்தா இலை வந்து சுவாமிக்கு போறது, ஒரு மல்லிகை என்றா பூ வந்து சுவாமிக்கு போறது, இன்னொரு மாமரம் அல்லது பலா
ஆமாம். ம்.